வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பாலகுமாரி. இன்னைக்கு கர்ப்ப காலத்தில் பிரசவ வலி எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பனிக்குடம் உடஞ்சுதுன்னா என்ன பிரச்சனைகள் வரும் அதை பற்றி பார்ப்போம். முதல்ல பனிக்குடம்னா என்ன, அது எப்போ உடையணும், அதோட வேலை என்ன, இதை பற்றி பார்ப்போம். இந்த பனிக்குடம் அப்படிங்கிறது வந்து முதல் முதல்ல கர்ப்பத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதே இந்த பனிக்குடம். அப்போ வந்து ஆரம்ப ஸ்டேஜஸில் இதை வந்து கெஸ்டேஷனல் சாக் அப்படின்னு சொல்லுவோம். 5 வாரங்கள்லேயே இது வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது வந்த பிறகுதான் இது உள்ள நமக்கு வந்து கரு தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து பனிக்குடம் வந்து ஒரு யூட்ரஸ் உள்ள பார்த்தீங்கன்னா பானையை கவுத்து வச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு பனிக்குடம் பேர் வந்ததோ என்னவோ. இது உள்ள குழந்தை வளரும். இப்போ குழந்தை வளரும் போது கை காலை நீட்டி மடக்கணும், பல்ட்டி அடிக்கணும், நல்லா சுவாசிக்கணும், இதெல்லாம் நடக்கணும் இல்லையா? அதுக்கு அப்போ ஒரு இடம் தேவைப்படுது. அந்த இடம் தான் இந்த பனிக்குடம். கர்ப்பப்பை உள்ள ஒரு லைனிங் மாதிரி இருக்கும். அந்த லைனிங்க்கு பேரு ஆம்னியாட்டிக் மெம்பரேன், கோரியானிக் மெம்பரேன் அப்படின்னு பேரு. அதுக்குள்ள இந்த தண்ணி இருக்கும். இதை வந்து ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவோம். இது உள்ள குழந்தை வளரும். இந்த பனிக்குடத்தோட வேலை உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். குழந்தைக்கு வளர்றதுக்கு இந்த பனிக்குடம் ரொம்ப முக்கியம். குழந்தை வந்து சுவாசிக்கும் போது உள்ளுக்குள்ளேயும் சுவாசிக்கும், தாயோட வயிற்று உள்ளேயும் சுவாசிக்கும். சுவாசிக்கும் போது இந்த ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட் தான் நுரையீரல் உள்ள போய் அது விரிவடையறதுக்கும் வளர்றதுக்கும் உதவி செய்யுது. இந்த பனிக்குடம் குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்? குழந்தைக்கு கை காலை நீட்ட முடியாது, நல்ல நுரையீரலை இழுத்து மூச்சு விட முடியாது. உங்களுக்கு இதே பொசிஷன்ல இப்படி இருக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால இந்த பனிக்குடம், இந்த நீர் சரியான அளவில் இருக்கிறது முக்கியம். ஸோ இது இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுனால இதை எப்படி இயற்கை படைச்சிருக்குன்னா, இது எப்போ உடையும்னா பிரசவ வலி நல்லா எடுத்து வாய் நல்லா திறந்த பிறகு தலை இறங்கி ரெடியா இருக்கு டெலிவரிக்கு அப்படின்னா அந்த நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தான் இது உடையும். இயற்கையா இது நடக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு இது வந்து பிரசவ வலி எடுக்காமையே, கர்ப்பப்பை வாய் துறக்காம, குழந்தை தலை இறங்காமையே கூட இந்த பனிக்குடம் உடைஞ்சிடும். இது உடையிறது யாருக்கு வேணாலும் ஆகலாம். எந்த பீரியட் ஆஃப் கெஸ்டேஷன்லையும், அதாவது 6 மாதங்களில் கூட, 7 மாதங்களில், 8 மாதங்களில் கூட இது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்காவாசி நேரம் இது வந்து எதனால இந்த மாதிரி பனிக்குடம் உடையுதுன்றதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஒரு சில பேருக்கு அந்த கர்ப்பப்பை ரொம்ப பெருசா இருக்கு, ரெட்டை குழந்தை, இல்லை தண்ணி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பனிக்குடம் உடையறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரலாம்? முதல்ல வந்து இந்த பனிக்குடம்ங்கிறது ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி குழந்தையை சுத்தி இது கவர் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது உடையும் போது இதனுள்ள தாயோட பிறப்புறுப்புகளிலிருந்து நோய்க்கிருமியின் தாக்குதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோரியோ ஆம்னியோனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது அந்த நஞ்சு இருக்கு இல்லையா, அதுதான் குழந்தைக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறது ஒண்ணு. அந்த நஞ்சும் பாதிக்கப்படும். இந்த நஞ்சு என்னாகும், கோரியோ ஆம்னியோனைட்டிஸ் இன்ஃபெக்ஷன்லாம் வந்துருச்சுன்னா டெலிவரிக்கு பிறகு அது வெளியில ஈஸியா வராது, அப்படியே கர்ப்பப்பையோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அதிக உதிரப்போக்கு ஏற்படலாம். ஸோ இன்ஃபெக்ஷன், ப்ளீடிங், இந்த ரெண்டு பிரச்சனைகள் காமனா இருக்கும். அதுக்கு பிறகு ரொம்ப முன்னாடியே பனிக்குடம் உடஞ்சிச்சுன்னா குழந்தையோட வளர்ச்சியும் பாதிக்கப்படும். நான் சொன்னேன் இல்லையா, கை காலை நீட்டி மடக்க, திரும்ப சுவாசிக்க எல்லாத்துக்குமே அந்த தண்ணீர் வந்து போதுமான அளவு இருக்கணும். அது இல்லாத பட்சத்துல குழந்தையோட வளர்ச்சியும் பாதிக்கப்படும். இப்போ பனிக்குடம் உடையிற எந்த நேரத்துல உடையுதுன்றதை பொறுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது வித்தியாசப்படும். இப்போ உங்களுக்கு 37 வாரங்களுக்கு பிறகு பனிக்குடம் உடைஞ்சா என்ன, யூஸ்வலா கர்ப்பம் வந்து 40 வாரங்கள். ஆனா 37 வாரங்கள் ஆனாலே குழந்தை போதுமான வளர்ச்சியை அடைஞ்சிருக்கும். ஸோ இப்போ 37 வாரம் ஆயிடுச்சு, வலி எடுக்கல, ஆனா பனிக்குடம் உடைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு வளர்ச்சி பத்தி பிரச்சனை இல்லை, ஏன்னா ஆல்ரெடி குழந்தை வளர்ந்துருச்சு. ஆனா நோய் கிருமியோட தாக்குதலும் ப்ளீடிங் நிறைய ஆகிற வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், இதை டெலிவரிக்கு வலி எடுக்க, பிரசவ வலி எடுக்க மருந்துகள் கொடுத்து பிரசவ வலி எடுத்து ஓரிரு நாட்களில் இந்த குழந்தைய பிரசவிக்க செய்ய வேண்டும். அடுத்த ஸ்டேஜ் இந்த 32ல இருந்து 36 வாரத்துக்குள்ள, யூஸ்வலா இது வந்து 8ஆம் மாசம் இல்லையா, சோ 8ஆம் மாசம் 9ஆம் மாசம் பிகினிங், இந்த நேரத்துல பனிக்குடம் முடிஞ்சதுன்னா என்ன ஆகும்? இப்ப குழந்தை ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு, ஃபுல் மெச்சூரிட்டி இல்ல, கொஞ்சம் வளர்ந்துருக்கு, பட் ஸ்டில் அந்த நுரையீரல் வளர்ச்சி எல்லாம் ஃபுல்லா இருக்காது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல நமக்கு ரெண்டு பிரச்சனை. ஒன்னு வந்து அந்த இன்ஃபெக்ஷன், ப்ளீடிங் அந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது இந்த குழந்தை கொஞ்சம் ப்ரீமெச்சூர், ரொம்ப மோசமான அளவு இல்லை, ஆனா கொஞ்சம் ப்ரீமெச்சூர். இந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணணும், 32லேருந்து 36 வாரத்துல பனிக்குடம் உடையும் போது ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கொடுத்து குழந்தையோட நுரையீரல் வளர்ச்சியை நம்ம உறுதிப்படுத்தணும். ஸ்டீராய்டு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரே பயம், ஸ்டீராய்டு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டீராய்டு வந்து ஒரு உயிர் காக்கும் மருந்து. எப்பொழுதுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதே மாதிரி இந்த ஸ்டீராய்டையும் சரியா உபயோகப்படுத்தும் போது அது அமிர்தம், சரியா உபயோகப்படுத்தலைனா தான் அது நஞ்சு. இந்த சமயத்துல இந்த மாதிரி பனிக்குடம் சீக்கிரமா உடையும் போது அது ஒரு அமிர்தம். குழந்தையோட நுரையீரல் வளர்ச்சிக்கு இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் 2 நாளைக்கு கொடுப்போம். இது வேலை செய்யறதுக்கு நமக்கு ஒரு 2 நாள் 3 நாள் தேவைப்படும். ஸோ அதனால 32லேருந்து 36 வாரம் அந்த சமயத்துல பனிக்குடம் உடைஞ்சதுன்னா இந்த இன்ஜெக்ஷனை கொடுத்துட்டு கூடவே நோய்க்கிருமி தாக்குதல் இல்லாம இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஃபியூ டேஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ 32 வாரம்னா ஈவன் இன்னொரு 5 நாள் 7 நாள் கூட வெயிட் பண்ணலாம். 34 வாரம்லாம் ஆயிடுச்சுன்னா 2-3 நாளையே நம்ம டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கு அடுத்த கேட்டகரிக்கு போவோம். அதாவது 28 வாரத்திலேருந்து 32 வாரம் வரைக்கும் டெஃபினட்டா ரொம்பவே ப்ரிமெச்சூர் பேபி, அதாவது ரொம்ப ரொம்ப குறை மாதம். இந்த சமயத்துல குழந்தைகள் உடல் உறுப்பு வளர்ச்சியும் மெச்சூரா இருக்காது. உறுப்புகள் இருக்கும், மெச்சூரிட்டி இருக்காது. குறிப்பா லங் மெச்சூரிட்டி ரொம்ப கஷ்டம். பால் குடிக்க முடியாத குழந்தை அந்த நேரத்தில் வெளியில வந்ததுன்னா. இது இல்லாம ஒண்ணு குறமாச பிரசவத்தினால வர பிரச்சனைகள் இருக்கு, ரெண்டாவது இன்ஃபெக்ஷன் அண்ட் ப்ளீடிங் சான்சஸ் இருக்கு. இந்த பேபிஸ்க்கு இந்த ப்ரிமெச்சூரிட்டியால வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால உள்ள வயிற்றுல இருக்கும்போது பனிக்குடம் உடையும் போது தாய்க்கு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷனும் ஆன்டிபயோட்டிக்கும் கொடுத்து எவ்வளவு நாள் காத்திருக்க முடியுமோ அவ்வளவு நாள் காத்திருந்து டெலிவரி பண்ணணும். சில சமயத்துல 2 வாரங்கள், 3 வாரங்கள், ஈவன் ஒரு மாதம் கூட பனிக்குடம் உடைஞ்சியும் வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இந்த வெயிட் பண்ண பீரியட்ல எந்த நேரமானாலும் தாய்க்கு ஜுரமோ இல்ல ப்ளீடிங் ஆச்சு, இல்ல குழந்தையோட ஹார்ட் பீட் சரியில்லை, அந்த கீழே இருந்து வர பனிக்குடம் நீர் வந்து ஒரு நாற்றம், துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிக்குது, அந்த மாதிரினா நம்ம எந்த ஸ்டேஜா இருந்தாலும் இமீடியட்டா டெலிவரி பண்ணிடணும். இல்லைன்னா இது தாயோட உயிருக்குமே கூட ஆபத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப 28 வாரத்துல பிறந்தா நிறைய நாள் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்க வேண்டியிருக்கும். இதுவே சரி 32 34 வாரத்துல பிறந்ததுன்னா கொஞ்ச நாள் தான் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டியிருக்கும். குறை மாதத்துல பனிக்குடம் உடைஞ்சி பிறக்கிற முக்காவாசி குழந்தைங்களுக்கு இந்த NICU என்று சொல்லப்படும் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு தேவைப்படும். 28 வாரத்துக்கு முன்னாடி பனிக்குடம் உடைஞ்சதுன்னா ரொம்பவே கஷ்டம். குறிப்பா 24ல இருந்து 28 வாரத்துல ஆகும்போது நமக்கு வந்து ஒரு டைலமா இருக்கும். இது வந்து குழந்தைய காப்பாத்துறது கஷ்டம், ஆனா ரொம்ப நாள் வெயிட் பண்ணா தாய்க்குமே ஆபத்தா முடியும். அதனால ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலா நம்ம அசஸ் பண்ணி என்ன பண்ணணும், வெயிட் பண்ணலாமா, உடனே டெலிவரி பண்ணணுமா அப்படின்றத முடிவே எடுக்கணும். 24 வாரங்களுக்கு முன்னாடியே பனிக்குடம் உடைஞ்சதுன்னா இந்த சுச்சுவேஷன்ல குழந்தைய காப்பாத்துறது கஷ்டம். அப்ப நம்ம தாய்க்காக, தாயோட பாதுகாப்புக்காக நம்ம சீக்கிரமே டெலிவரி பண்ணிடுறது நல்லது. ஸோ இதனால முக்கியமான விஷயம் வந்து இந்த பனிக்குடம் உடையறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து நிறைய பேருக்கு யூரின் அடிக்கடி போகுதா இல்ல பனிக்குடம் உடைஞ்சு போகுதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல ஒரு கஷ்டம் இருக்கும். இப்ப யூரின் சொன்னா சொட்டு சொட்டா போனா கூட உங்களுக்கு யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும். ஆனா பனிக்குடம் உடைஞ்சு போகும்போது உங்களுக்கு வந்து உங்களை அறியாம உங்களுடைய உள்ளாடைகள், நீங்க வெளியில போட்டிருக்க ட்ரெஸ் நனையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர்னு தூங்கும் போது எழுந்து பாத்தீங்கன்னா பெட்டெல்லாம் நனைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி எதிர்பாராம ஆகிறதும் உண்டு. இதுல சில பேருக்கு வந்து அப்படியே ஒரு கஷ் ஆஃப் ஃப்ளூயிட் இருக்கும், ஈஸியா தெரியும். சில பேருக்கு சொட்டு சொட்டா போகும். உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எந்த நேரமா இருந்தாலும் நீங்க உங்க மகப்பேறு மருத்துவரை அணுக வேண்டும். நமக்கு வந்து ஒரு மாசம் கழிச்சு தானே டேட் கொடுத்துருக்காங்க, இப்ப நீர் போறது வந்து நீரா இருக்காது, யூரினா தான் இருக்கும் அப்படின்லாம் நீங்களே கற்பனை பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு பனிக்குடம் உடைஞ்சு நீர் போகிற மாதிரி சந்தேகம் இருந்தா உடனே மருத்துவரை அணுகுங்க. நன்றி, வணக்கம்.